Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு. கொழும்பு நாரகின்பட்டி தொடர்மாடி குடியிருப்பில் பாரிய தீ விபத்து, மூவர் மருத்துவமனையில் மீட்பு பணிகள் தீவிரம். கொழும்பில் இருந்து சென்ற வேன் மாங்குளத்தில் விபத்து, தெய்வாதீனமாக தப்பிய சாரதி. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான ஊழியர்களை தாக்கிய பயணி நடுவானில் கலைபரம். இலவச விசா திட்டத்தில் இலங்கைக்கு உருவாகியுள்ள சட்ட சிக்கல். இராணுவ பயிற்சியின் போது வெடித்து சிதறிய கைக்குண்டு, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. தமிழர் பகுதியில் நடந்த சம்பவம், வெளிநாடு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வசமாக சிக்கிய கொழும்பு இளைஞர். கடலில் மிதந்து வந்த திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழப்பு. சட்டவிரோதமாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்த இலங்கையர் மூவர் நாடு கடத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சமூகம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நாரகின்பட்டி தாபரி மாவட்டத்தில் இன்று தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தின் ஐந்தாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் தீயணைப்பு வீரர்கள் அங்கு சென்றுள்ளதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. நிலைமையை கட்டுப்படுத்த ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. நாரகின்பிட்ட தாபரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் ஏற்பட்டுள்ள தீயினை கட்டுப்படுத்துவதற்காக தற்போது பதிமூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த குடியிருப்பு தொகுதியின் நான்காவது மாடியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் மேல் மாடிகளில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகள் மும்முரமாக இடம்பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. அத்தோடு கட்டிடத்தில் மக்களை மீட்பதற்காக ஸ்கைலிப்ட் வாகனங்கள் இரண்டும் அந்த இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தீ விபத்து காரணமாக வெளியேறும் வாயில்கள் தடைப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக இந்த ஸ்கைலிப்ட் வாகனங்களை பயன்படுத்தி சிக்கியுள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தற்போது மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வரப்படுகின்றது.
இதேவேளை இந்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் இந்த தீ விபத்தினால் ஒரு வீடு முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. அத்துடன் அந்த வீட்டில் சிக்கியிருந்த இரண்டு பிள்ளைகள் மற்றும் ஒரு பெண் ஆகியோர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் கொழும்பு நாரஹேன்பிட்டியில் கடும் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையன் வீதியின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது கிலோமீட்டர் பகுதியில் கொழும்பிலிருந்து கிளிநொச்சி நோக்கி வந்த கயஸ்ரக வேன் வாகனம் ஒன்றும் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பு நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற குறித்த வாகனம் அவர்களை கொழும்பில் இறக்கிவிட்டு மீண்டும் கிளிநொச்சி நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போதே குறித்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது வாகனத்தில் சாரதி மாத்திரமே இருந்துள்ளார். அவர் தெய்வாதீனமாக சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான ஊழியர்களை விமானத்தில் பயணியொருவர் தாக்கும் காணொலி வெளியாகியுள்ளது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ரியாத்தில் இருந்து கொழும்புக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் இருநூற்றி அறுபத்தி ஆறில் நடந்த பதற்றமான சம்பவத்தை சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. அதில் சவுதி அரேபிய பயணி ஒருவரை விமான ஊழியர்கள் தாக்கியதாக கூறப்படுவதை தடுக்க முயற்சிப்பது தெரிகின்றது. கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையின் முதற்கட்ட விசாரணைகளின்படி விமானம் தரையிறங்கும் போ தயாராகும் போதே இந்த வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் பயணிகள் சீட் பெல்ட்களை அணிந்தபடி இருக்க வேண்டும். ஆனால் சந்தேக நபர் பாதுகாப்பு விதிமுறைகளை மீறி கழிப்பறைக்குள் செல்ல முயற்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. கேபின் குழுவினர் தலையிட்ட போது பயணி ஆக்ரோஷமாக நடந்து கொண்டுள்ளார். இதன் விளைவாக மற்ற பயணிகள் தங்கள் மொபைல் போன்களில் மோதலை பதிவு செய்துள்ளனர். கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் வந்தடைந்ததும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் விமான நிலைய போலீசார் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனியார் தரப்பினருடனான விசா ஒப்பந்தம் தொடர்பான சட்ட சிக்கல்கள் மத்தியில் முப்பத்தி மூன்று நாடுகளுக்கான விசா இல்லாத திட்டத்தை செயல்படுத்துவதில் இலங்கை தாமதத்தை எதிர்கொள்கின்றது என்று வெளியுறவு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார். சட்டமா அதிபர் துறையின் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் நிலையில் அவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் இ டி ஏ விசா கட்டணங்களை செலுத்துவதில் இருந்து விலக்கு அளிக்கப்படும் நாடுகளின் பட்டியலை நாற்பதாக நீட்டிப்பதாக இலங்கை அறிவித்துள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கை இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. மேலும் அந்த நாடுகளுக்கான பயணிகள் இன்னும் வழக்கமான கட்டணங்களை செலுத்த வேண்டும். நாங்கள் புதிய வர்த்தமானி அறிவிப்பை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு நாங்கள் அந்த செயல்முறையை செயல்படுத்துவோம். ஒன்று அல்லது இரண்டு மாதங்களுக்குள் அதை இறுதி செய்வோம் என்று எதிர்பார்க்கின்றோம். சட்டமா அதிபரிடமிருந்து தேவையான சில ஆலோசனைகள் மற்றும் தெளிவுபடுத்தல்களால் தாமதம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய இணைய விசா திட்டம் குறித்த வழக்கு இன்னும் முடிவடையாததால் சட்டமா அதிபரின் சில விளக்கங்களுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இலவச விசா திட்டத்திற்கு செல்லும் போது வருவாய் தொடர்பான சில சட்ட ஆலோசனைகள் தேவை. தற்போது China, India, Indonesia, Japan, Malaysia, Russia மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சாதாரண ராஜதந்திர உத்தியோகபூர்வ அல்லது சேவை கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்கள் மட்டுமே இலவச இடிஏக்கு தகுதியுடையவர்கள் என கூறப்பட்டுள்ளது. இராணுவ பயிற்சியின் போது கைக்குண்டு வெடித்து இடம்பெற்ற விபத்தில் மூன்று இராணுவ வீரர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாதுரோயா இராணுவ பயிற்சி முகாமில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த மூன்று இராணுவ வீரர்களும் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் இராணுவ வீரர்களின் கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்று வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை இராணுவத்திற்கும் ரஷ்ய இராணுவத்திற்கும் இடையில் இந்த நாட்களில் நடைபெறும் இராணுவ பயிற்சியின் போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியில் காணாமல் போன இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யூனியன் குளத்தைச் சேர்ந்த அப்சரன் எனும் வயது இருபத்தி ஆறு எனும் இளைஞரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையில் ஐந்து தினங்களுக்கு முன்னர் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் காணாமல் போனார். காணாமல் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அக்கராயன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்களும் இளைஞரை தேடி வந்தனர். இந்த நிலையில் இளைஞரின் வீட்டிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக நேற்று அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். இளைஞரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அக்கராயன் காவல்துறையினர் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞர் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்தில் இருந்து நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். பின்னர் அவர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான இளைஞர் கொண்டு வந்த பயண பொதிகளில் மிகவும் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு மூன்று கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
புத்தளம் நாரக்கண்ணி பிரதேசத்தில் ஒரு வகை திரவத்தை அருந்திய பின்னர் ஏற்பட்ட சுகவீனத்தால் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த இடத்தில் நால்வர் இருந்த நிலையில் கடலில் இருந்து மிதந்து வந்த போத்தலொன்றில் இருந்த திரவத்தை அவர்கள் அருந்தியுள்ளனர். திரவத்தை அருந்தியவுடன் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். ஏனைய மூவரும் புத்தளம் வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்ற இருவரும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்த மூவர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சுமார் பதினைந்து நாட்களுக்கு முன்னர் படகில் குறித்த மூவரும் தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து சென்னை மண்ணடியில் தங்கியிருந்த வேளையில் நேற்று தனிப்படை போலீசார் மூவரையும் கைது செய்தனர். குறித்த மூன்று பேரிடமும் இந்தியாவில் தங்குவதற்கான எதுவித ஆவணமும் இல்லை என்பதோடு அவர்கள் மீது இலங்கையில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.